ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
வணக்கம். இன்று நடந்த சில முக்கிய அரசியல் செய்திகளை வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் பதவியில் இபிஎஸ்ஐ முந்திய ஸ்டாலின். நான் கேட்டதால் தான் பிரதமர் மோடி செய்தார், இபிஎஸ் அதிரடி. சென்னையில் பாரா விளையாட்டு மைதானம் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு. கூட்டாட்சி கொள்கைக்கு எதிராக நடக்கும் மத்திய அரசு, சாடிய ஓபிஎஸ். கிராம ஊராட்சிகளில் வணிக உரிமம் கட்டாயமா, அன்புமணி ராமதாஸ் கண்டனம். தூத்துக்குடி ஆணவ கொலைக்கு பெற்றோர் உடந்தை, கைது செய்ய திருமாவளவன் கோரிக்கை. ஆபரேஷன் மகாதேவ், இந்திய ராணுவத்திற்கு பாராட்டுக்கள் தெரிவித்த நயினார் நாகேந்திரன். வரும் சட்டமன்ற தேர்தலில் விருத்தாச்சலத்தில் தேமுதிக போட்டியிடும் விஜய பிரபாகர் உறுதி. இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம் ஒவ்வொன்றாக. தமிழ்நாட்டில் அதிக நாட்கள் முதலமைச்சர் பதவியில் இருந்தவர்கள் பட்டியலில் ஸ்டாலின் ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். சுதந்திரத்திற்கு பிறகு பதினோரு பேர் முதல்வர் நாற்காலியை அலங்கரித்துள்ளனர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று முதலமைச்சரான இபிஎஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஆறாம் தேதி வரை ஆயிரத்து ஐநூற்று நாற்பது நாட்கள் பதவியிலிருந்து ஐந்தாவது இடத்தில் இருந்தார். அதனை ஏழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் முதலமைச்சராக இருக்கும் ஸ்டாலின் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கடந்து பட்டியலில் முன்னேறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி இன்று திருச்சியில் நடந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தின் போது விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்குவதற்கு சிபில் ஸ்கோர் கேட்கப்படுவதால் அவர்கள் பெரும் பாதிப்பை எதிர்கொள்வதாக குற்றம் சாட்டினார். இந்த பிரச்சனையை பிரதமர் நரேந்திர மோடியிடம் எடுத்துரைத்து மனு அளித்ததாகவும் அதன் விளைவாக கூட்டுறவு வங்கிகள் சிபில் ஸ்கோர் கேட்காமல் கடன் வழங்க உத்தரவிடப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த முடிவு காவிரி டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு கடன் பெறுவதை எளிதாக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் திமுக ஆட்சியை விமர்சித்த அவர், திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் கடன் கிடைப்பதில்லை, அதிமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டது, ஆனால் இப்போதைய அரசு விவசாயிகளின் நலனை கவனிப்பதில்லை என்றார். பாரா விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் வகையில் நாட்டிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் சென்னையில் நேரு பூங்கா விளையாட்டு வளாகத்திலும் மற்றும் திருச்சி, மதுரை, கடலூர், திருநெல்வேலி மற்றும் சேலம் ஆகிய ஆறு மாவட்ட விளையாட்டு அரங்குகளிலும் மொத்தம் ஏழு புள்ளி மூன்று எட்டு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வருகின்றன.
அந்த வகையில் சென்னை மாவட்டத்தில் நேரு பூங்கா வளாகத்தில் இரண்டு புள்ளி மூன்று எட்டு கோடி மதிப்பீட்டிலும், இதர ஐந்து மாவட்டங்களில் மாவட்ட விளையாட்டு வளாகங்களில் தலா ஒரு கோடி மதிப்பீட்டிலும், ஆக மொத்தம் ஏழு புள்ளி மூன்று எட்டு கோடி மதிப்பீட்டிலும் பாரா விளையாட்டு மைதானங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை கீழ்ப்பாக்கம் நேரு பூங்கா விளையாட்டு வளாகத்தில் இரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் பாரா பேட்மிண்டன் மைதானம் அமைக்கப்பட்டு வரும் பணியினை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அனைத்து பணிகளையும் தரமாகவும் குறிப்பிட்ட கால அளவிலும் செய்து முடித்து விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அலுவலர்களிடம் அவர் வலியுறுத்தினார். தமிழகத்திற்கான கல்வி நிதியை வழங்காத மத்திய அரசுக்கு கண்டனம் என ஓ பி எஸ் பரபரப்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். உடனடியாக இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நிதியை விடுவிக்க வலியுறுத்தியுள்ளவர் கல்வி நிதி நிறுத்தப்பட்டுள்ளதால் பள்ளிகள் முடங்கும் நிலை உருவாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் மத்திய அரசு கல்விக்கான நிதியை வழங்காமல் இருப்பது கல்வி உரிமை சட்டம், கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என காட்டமாக சாடியுள்ளார். கிராமப்புற பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் சிறிய கடைகளுக்கும் உரிமத்தை கட்டாயமாக்கும் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழகத்தின் கிராம ஊராட்சிகளில் இட்லி கடை, தேநீர் கடை உள்ளிட்ட நாற்பத்தி எட்டு வகையான உற்பத்தி தொழில்கள் செய்வதற்கும், தையல் தொழில், சலவை கடைகள் போன்ற நூற்று பத்தொன்பது வகையான சேவை தொழில் செய்வதற்கும் உரிமம் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சீர்திருத்தம் என்ற பெயரில் தமிழக அரசு மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கை கிராமப்புற பொருளாதாரத்தையும் கிராம மக்களின் வாழ்வாதாரத்தையும் அளிக்கும் தன்மை கொண்டவை ஆகும். கிராம பகுதிகளை சேர்ந்த மக்கள் வாழ்வாதாரத்திற்கான தங்களது வீட்டின் ஒரு பகுதியில் தேநீர் கடை, பெட்டிக்கடை ஆகியவற்றை அமைத்திருப்பார்கள். அதேபோல் ஆதரவற்ற மூதாட்டிகள் பிறரை எதிர்பார்க்க கூடாது என்ற சுயமரியாதை உணர்வுடன் இட்லி சுட்டு விற்பது, மாலையில் வடை சுட்டு விற்பது போன்ற தொழில்களை செய்வார்கள். இதற்கும் உரிமம் பெற வேண்டும் என்பது பெரும் அநீதி என்றும், இது அவர்களின் வாழ்வாதாரங்களை முற்றிலுமாக அழித்துவிடும். இந்த உரிம திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தால் பார்ட்டிகளின் வடைக்கடைகள் வரலாற்றில் மட்டுமே இருக்கும், நடைமுறையில் இருக்காது. எனவே கிராமப்புற பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய சிறிய கடைகளுக்கும் உரிமத்தை கட்டாயமாக்கும் சட்டத்தை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் இளைஞர் கவினை ஆணவ கொலை செய்ய உடந்தையாக இருந்த அந்த பெண்ணின் பெற்றோர் கைது செய்ய வேண்டும் என திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். காவல்துறையில் பணியில் இருந்த பெற்றோர் இருவரையும் நிரந்தரமாக நீக்க வேண்டும் எனவும் வழக்கை சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மாற்றவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை உடனடியாக உருவாக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் மன நிம்மதி அளிக்கின்றது என்று நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். ஆபரேஷன் மகாதேவ் மூலம் மூன்று பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்தியுள்ள நமது இந்திய ராணுவத்திற்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் என்று அதில் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஆபரேஷன் மகாதேவ் என்ற பெயரில் பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கைகளை மிக தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றது மத்திய அரசு. அந்த வகையில் ஸ்ரீநகரில் உள்ள லிட்வாஸ் என்ற அடர்ந்த வனப்பகுதியில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளுக்கும் நமது பாதுகாப்பு படையினருக்கும் நடந்த மோதலில் மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் மன நிம்மதி அளிக்கின்றது. அந்த பயங்கரவாதிகளால் நிகழவிருந்த பெரும் அசம்பாவிதங்களை தடுத்து நிறுத்தியுள்ளது நமது வலிமை மிகுந்த இந்திய ராணுவம். நாட்டு மக்களின் பாதுகாப்பை வலுப்படுத்தும் பொருட்டு இத்தகைய முன்னெடுப்புகளை துரிதப்படுத்தியுள்ள நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் தனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியில் இருந்தாலும் விருத்தாச்சலம் தொகுதியில் தேமுதிக போட்டியிடும் எனவும் அங்கு பிரேமலதாவே வேட்பாளராக களமிறங்குவார் என்றும் கட்சியின் இளைஞரணி செயலாளர் விஜய் பிரபாகரன் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் வேப்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற தலைப்பில் பிரேமலதா மாநிலம் தழுவிய தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் என கூறியுள்ளார். மீண்டும் நாளை முக்கிய அரசியல் செய்திகளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.